டெல்லி போயிட்டு வந்தாலே டெல்லி போயிட்டு வரக்கு ஒரு 12 நாள் ஆகும். 12 நாள் ஆச்சுன்னா டெல்லி போயிட்டு திரும்பி வர்றதுக்கு அது மிச்சமே ஒரு 25,000 30,000 தான் ஆகும். லாரி வச்சு ஒன்றும் பிரயோஜனமே கிடையாது. அதுக்கு வந்து மத்திய அரசு வந்து டோல் எடுத்து கொடுத்தா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். டோலே இல்லாமல் பண்ணணும்.
நாடு முழுவதும் சுங்க கட்டணம் உயர்வு இன்று முதல் அமலுக்கு வந்துள்ளது. சுங்க கட்டணம் உயர்வுக்கு பொள்ளாச்சி லாரி உரிமையாளர்கள் சங்கம் கடுமையான கண்டனத்தை தெரிவித்துள்ளது. ஏற்கனவே இன்சூரன்ஸ், டீசல் விலை உயர்வு காரணமாக லாரி தொழில் நலிவடைந்து வரும் நிலையில் தொடர்ந்து சுங்க கட்டணம் உயர்ந்து வருவதால் லாரி தொழில் செய்ய முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாக லாரி உரிமையாளர்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து பொள்ளாச்சி லாரி உரிமையாளர்கள் சங்க நிர்வாகிகள் கூறுகையில்,
1500 லாரிகள் இருக்கிறது. 2000 லாரி வரைக்கும் ஓடிட்டு இருக்குது பொள்ளாச்சியில். பொள்ளாச்சி டு டெல்லி வரைக்கும் இளநீர், தேங்காய், ஹைதராபாத்து, ஓங்கோல் இந்த மாதிரி இடத்துக்கு போயிட்டுருக்கு. திருப்பதிக்கு தேங்காய் முதற்கொண்டு போயிட்டுருக்குது. இப்போ சுங்க உயர்வு 10லேருந்து 12% உயர்த்திருக்கிறீங்க. இது எங்களுக்கு ஏற்கத்தக்கதல்ல. இது வந்து ரொம்ப பாதிக்குது லாரி தொழில். இந்த பாதிப்புலேருந்து எங்களைய எப்படியாவது காப்பாற்றி கொடுக்கணும். தொழிலே செய்ய முடியாது, அவ்வளோ நஷ்டத்தில் ஓட்டிகிட்டு இருக்கிறோம். வண்டி வந்து வச்சுருக்கிறதே ரொம்ப சிரமம். ஓனர் கம் டிரைவர் தான் ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க. அதுக்கே ரொம்ப சிரமமாக இருக்குது. இனி டிரைவர் வச்சு தொழில் செய்கிறது இதை விட சிரமம். மெட்ராஸ் நாங்கள் கரெக்டாக போயிட்டு வந்தாலே 1500 ரூவா தான் மீதி ஆகுது. இதை வச்சு நாங்கள் எப்படி தொழில் இந்த சுங்கமெல்லாம் கட்டுறது? எங்களால் ரொம்ப நலிவடைஞ்சு இருக்கிறோம். இந்த தொழிலை மென்மேலும் மத்திய அரசும் மாநில அரசும் ஏற்று எங்கள் தொழிலை எப்படியாவது காப்பாற்றி கொடுக்கணும். மாநிலத்துக்கு போயிட்டு வந்தால் சுங்க கட்டணமே 5 ரூபா 16,000 ரூபா போகுது. டெல்லி வரைக்கும் போயிட்டு வந்தால் அடிக்கடி நீங்கள் உயர்த்திட்டே இருந்தால் ஒன்றுமே பண்ண முடியாது, தொழிலே செய்ய முடியாது. டீசல் விலையும் இப்போ சுங்க கட்டணம் ஒரே அளவுக்கு வந்தாச்சு. இப்போ நீங்கள் 10% 5% ஏற்றிட்டே இருந்தீங்கன்னா நாங்கள் எப்படி தொழில் செய்ய முடியும்? இப்போ 5 வருஷம் வருஷம் ஏற்றிட்டு இது 5 வருஷத்துக்கு ஏப்ரல் டு ஏப்ரல் ஏற்றிடுறீங்க, எங்களுக்கு வாடகை ஏறுறதில்லை.
ஏப்ரல் டு ஏப்ரல் ஏற்றிக்கிறாங்க.
இது எப்படியாவது இது மாற்றி அமைச்சு கொடுக்கணும். தொழில் ரொம்ப நசிச்சுட்டு இருக்குது. லாரி தொழில் எப்படியாவது காப்பாற்றி கொடுங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் ஸ்டேட் கவர்மெண்ட்டும் சேர்ந்து.
இந்த லாரிக்கு வந்து ஆல்ரெடி வந்து டேக்ஸு, என்பி டேக்ஸு, சர்ச்சார்ஜு, டேக்ஸுக்கு ஒரு டேக்ஸு. அது இல்லாமல் உங்களுக்கு வெளி மாநிலத்தில் போனால் அது உள்ளே போனால் அதுக்கு ஒரு டேக்ஸு, இதெல்லாம் வாங்குறாங்க. இது வந்து ரோட் டேக்ஸ் தான் அதை பணமே வாங்குறாங்க. இப்போ இந்த டோலுக்கு வந்து வருஷ வருஷம் ஏப்ரல் டு ஏப்ரல் வந்து 10%ங்கிறாங்க. கார்காரங்க வெளியில் இருக்கிறவங்கெல்லாம் சும்மா ஏதோ ஒரு டோல் ரெண்டு டோல் தான் பாஸ் பண்ணுவாங்க. நாங்கள் டெல்லி போனால் கிட்டத்தட்ட போகிறக்கு ஒரு 30 டோலு, வர்றக்கு ஒரு 30 டோல், 60 டோல். அது வந்து 100 டோலே ஆனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இந்த 100 டோலுங்கும் போது கிட்டத்தட்ட 20,000 ரூபா வரும்போது இந்த டோலுக்கு மட்டும் 20,000 நீங்கள் போட்டுக்கோங்க, 10% போட்டுக்கோங்க, எவ்வளோ ஆச்சு? கிட்டத்தட்ட 4,000 ரூபா.
எல்லாம் அவங்களுக்கு அது அந்த டோலுக்கே ஒரு சர்ச்சார்ஜ் வாங்குறாங்க, டேக்ஸ் போடுறாங்க, ஜிஎஸ்டி போடுறாங்க. அந்த ஜிஎஸ்டியெல்லாம் சேர்த்தும் போது கிட்டத்தட்ட 25,000 30,000 வருது. டெல்லி போயிட்டு வந்தாலே, டெல்லி போயிட்டு வரக்கு ஒரு 12 நாள் ஆகும். 12 நாள் ஆச்சுன்னா டெல்லி போயிட்டு திரும்பி வர்றதுக்கு அது மிச்சமே ஒரு 25,000 30,000 தான் ஆகும். லாரி வச்சு ஒன்றும் பிரயோஜனமே கிடையாது. அதுக்கு வந்து மத்திய அரசு வந்து டோல் எடுத்து கொடுத்தா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். டோலே இல்லாமல் பண்ணணும். நாங்களே டேக்ஸ் எல்லா டேக்ஸுமே கட்டிகிட்டு இருக்கிறோமே, பூரா டேக்ஸ் கட்டுறோமே நாங்கள், எல்லா டேக்ஸும் கட்டுறோம். அட்வான்ஸ் டேக்ஸு உள்ளதுலேயே அதாவது இந்தியாவிலேயே வந்து அட்வான்ஸ் டேக்ஸ் யார் கட்டுறாங்க? லாரிக்காரன் தான் கட்டுறான், மோட்டார்காரன் தான் கட்டுறான். வர்ற 3 மாதத்துக்கு முதலே டேக்ஸ் கட்டிடுறோம், ஒரு வருஷம் டேக்ஸும் கட்டுறோம், இதெல்லாமே பண்ணுறோம். இன்சூரன்ஸு கடுமையாக இருக்குது, இன்சூரன்ஸ் எல்லாம் லட்சம் ரூபா வருது. எப்படி என்ன பண்ணுறதுனே ஒன்றுமே புரியல.